வணக்கம் நண்பர்களே, பாண்டியனின் பை பல்சுவை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகம் முழுவதும் இன்று ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய Godzilla X Kong the new empire இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். காட்சில்லா வெர்சஸ் காங்க் அந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து காட்சில்லா வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்து வர்றதுனால அந்த சக்தியை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனிதர்கள் வந்து ஒரு இயந்திர காட்சிலாவை உருவாக்கி அந்த காட்சிலாவை அழிக்கிறதுக்கு முற்படுவாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த காட்சிலா வந்து அந்த பகுதிக்கு வந்து அந்த சக்தியை தெரிஞ்சுக்கிட்டு அதை அழிக்கணும் அப்படின்ட்டு வரும். அது வந்து மனித இனத்தை அழிக்கிறதுக்கு தான் வருது அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஸ்கல் ஐலாண்ட்லேருந்து வந்து காங்கை வந்து சிட்டிக்குள்ளே கொண்டாடுவாங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று எதிரியாக பாவிச்சுக்கிட்டு ரெண்டுமே வந்து சண்டையிட்டுக்கொள்ளும். அதில் வந்து ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய ஒரு ஃபைட்டில் வந்து காட்சிலா வந்து காங்கை வந்து செம அடி அடித்து போட்டுரும். அதுலேருந்து காங்கு எப்படியோ தப்பிச்சு வந்துடும். ரெண்டாவது ஒரு ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்லேயும் வந்து செம அடி வாங்கும் காங்கு. அந்த காங்கை ட்ரெயின் பண்ணக்கூடிய அந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து காட்சிலா வந்து நமக்கு எதிரி இல்லை, ரெண்டு பேருக்குமே பொது பொதுவான எதிரியாக இருக்கக்கூடியது வந்து அந்த இயந்திர காட்சிலா தான், அதைத்தான் வந்து நாம் அழிக்கணும் அப்படிங்கிறத எடுத்து சொன்னதுனால காட்சிலாவும் காங்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த இயந்திர காட்சிலாவை அடிச்சுட்டு த அழிச்சிட்டு தன்னுடைய பாதையில் தனித்தனியே போ போகிறது தான் வந்து அந்த படத்தோட கதையாக இருக்கும். அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க காங்க் அப்படிங்கிறது வந்து ஹாலோ எர்த்துல இருந்து வந்த ஒரு உயிரினம் அப்படிங்கிறத காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே வந்து என்ன மாதிரியான குணாதிசயங்கள் அப்படிங்கிறதையும் வந்து அந்த முந்தைய படங்கள்லாம் காட்டியிருப்பாங்க. அதாவது காட்சில்லா அதோட சேர்ந்த மான்ஸ்டர் எல்லாமே வந்து இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு உயிரினம். அந்த இயற்கைக்கு ஏதாவது பேரிடர் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேரிடரை ஏற்படுத்தக்கூடிய உயிரினங்களை அழித்து அந்த பேரிடர் வராமல் காக்கிறது தான் வந்து காட்சிலாவோட வேலை. அதே மாதிரி மனித இனத்தை காக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் வந்து காங்கு. இந்த ரெண்டுமே வெவ்வேறு திசையில் ப பயணித்தாலும் ரெண்டோட நோக்கம் வந்து இயற்கை மற்றும் உயிரினங்களை காக்கக்கூடியது அப்படிங்கிற விதத்தில் தான் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் நடக்கக்கூடியது. இந்த ரெண்டாவது பார்ட்டில் என்ன நடக்குது, இதில் வெற்றி பெற்றது காங்கா இல்லை காட்சில்லா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. முந்தைய படத்துக்கு காட்சில்லா வெர்சஸ் காங்க் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து Godzilla X Kong the new empire அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. எதனால் அப்படிங்கிறத கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். முந்தைய படத்தில் காட்சில்லா வெர்சஸ் காங் ரெண்டுமே வந்து கடைசி சண்டைக்கு அப்புறம் வந்து ரெண்டுமே வந்து தனித்தனி பாதையில் அது அது அதுக்குண்டான இடத்துல போய் வாழ ஆரம்பிச்சிருக்கும். அந்த விதத்தில் காங்க் வந்து தன்னுடைய வாழ்விடமான ஹாலோ எர்த்துலையும் காட்சிலா வந்து பூமியின் ஒரு பகுதியிலையும் வந்து இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டுக்குமே வந்து திடீர்னு ஒரு புதுவிதமான சிக்னல் வருது. அது என்ன மாதிரியான சிக்னல் அப்படின்னா, மீண்டும் இயற்கைக்கும் உயிர் மனித உயிர்களுக்கும் அதாவது உயிரினங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமான ஒரு சிக்னல் வந்து வருது. இந்த ரெண்டுக்கும் மட்டும் இல்லாமல் காங்கை வந்து ஸ்கல் ஐலாண்டில் வந்து பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய அந்த குரூப்புக்கும் வந்து இந்த சிக்னல் வந்து வருது. இந்த சிக்னல் வந்து எந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிறத வந்து மூணு பேருமே வந்து ட்ரேஸ் பண்ணுறாங்க. அப்படி ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து அது வந்து ஹாலோ எர்த்துலேருந்து தான் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மூணு பேருமே அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. அப்படி போகிற சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே புதிதாக ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து காங்கோட இனத்தை சார்ந்த மிகப்பெரிய ஒரு இனம் இருக்குது. அந்த இனத்துக்கு வந்து ஸ்கார் கிங் அப்படிங்கிறத ஒரு உராங்குட்டான் குரங்கு, அதாவது காங்கே மிகப்பெரியதாக இருக்கும். அந்த காங்கையும் காட்டிலும் மிகப்பெரியதாக இருக்கக்கூடிய ஒரு உராங்குட்டான் குரங்கு, அதுதான் அந்த குரூப்புக்கு தலைவனாக இருக்குது. அதுக்கு கீழே வந்து மிகப்பெரிய ஒரு படை இருக்குது. காங்கு மாதிரியே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சின்ன குட்டி காங்கு கூட இருக்குது. அதுதான் வந்து காங்கோட மூதாதையர்களை அழிச்சிட்டு அந்த இடத்த ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அசுர குணம் படைத்தது. இந்த காங்கும் காட்சிலாவும் எதிரியாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த ஸ்கொயர் கிங் தான். காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த காட்சிலா வந்து இயற்கையை பாதுகாக்கக்கூடியது. அந்த காங்கோட தலைவனாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கேர் கிங் வந்து பூமியின் மேல்மட்டத்தில் வந்து அந்த இயற்கையை சீரழித்து உயிரினங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற விதமாக நடந்துக்கிட்டதுனால தான் அதை எல்லாமே சேர்ந்து, அதாவது காட்சிலாவோட இனமே சேர்ந்து வந்து அதை வந்து ஹாலோ எர்த்தில் வந்து அடக்கி வச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து மறுபடியும் பூமியின் மேற்பகுதிக்கு வர்றதுக்காக வந்து அது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு. அதுக்கு உடனிருந்து சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காட்சிலாவை காட்டிலும் பல மடங்கு பெரிதான சிமு அப்படிங்கக்கூடிய ஒரு காட்சிலா தான். அந்த காட்சிலா பார்த்தீங்கன்னா உலகில் உள்ள அத்தனை பனி பிரதேசங்களும் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரு ஜெயஞ்சண்டிக்கான காட்சிலா. அந்த காட்சிலாவை அடிமையாக வச்சுக்கிட்டு தான் அந்த ஸ்கேர் கிங் வந்து பூமியின் மேற்பகுதிக்கு வந்து அந்த மனித இனத்தை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த உராங்குட்டானை அழிக்கிறதுக்காகத்தான் இந்த மூணு குரூப்பும் போராடுது. அதை பற்றின கதை தான் இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. ஸ்கேர் கிங் வா வாழக்கூடிய பகுதியை முத முதல்ல கண்டுபிடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காங்கு தான். போன உடனே செமையாக ஒரு ஃபைட்டு, ரெண்டுமே ரொம்ப ஆக்ரோஷமாக மோதிக்குது. அப்படி மோதிட்டு இருக்கும்போது வந்து அந்த ஸ்கேர் கிங்கோட தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் காங்கோட ஒரு கை கூட டேமேஜ் ஆகிடுது. அதோட எலும்புகள்லாம் வந்து டேமேஜ் ஆகி அந்த கையை வந்து ரொம்ப சேதமடைஞ்சிருது. அதை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துடுது. அதனால் வந்து அந்த காங் வந்து என்ன செய்யுது அப்படின்னு தப்பிச்சு இன்னொரு இடத்துக்கு வருது. அந்த இடத்துல இருந்து தான் இந்த மூணு பேருக்கும் வந்து சிக்னல் வந்திருக்குது. அந்த சிக்னலை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காங்கோட சைகை மூலமாக பேசக்கூடிய அந்த ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தையோட வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் அந்த பூமி பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தான் வந்து இந்த சிக்னலை அனுப்பியிருப்பாங்க. அதுவும் கா காங்குக்கும் அந்த காங்கை பாதுகாத்த ஸ்கல் ஐலாண்டில் வந்து பாதுகாத்த அந்த குரூப்புக்கும் அனுப்பியிருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு காட்சில்லாவும் அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கும். அப்படி வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் வந்து காங்குக்கு வந்து கை பாதிக்கப்பட்டது. அதை வந்து சரி பண்ணுறதுக்காக ஏற்கனவே வந்து காங் கா காட்சிலா வெர்சஸ் காங்கில் வந்து காட்சிலாவோட அடியை தாக்கு பிடிக்க முடியாமல் வந்து காங்க் வந்து கொஞ்சம் திணறி இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு பின்னால் வந்து அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு எதுவும் ஏற்பட்டுற ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த காங்குக்குன்னே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஒரு இயந்திர கையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அந்த கையை பொருத்தி விட்டதும் காங்கோட பலம் பல மடங்கு கூடிரும். பல மடங்கு கூடினாலும் தன்னால் மட்டும் வந்து அந்த ஸ்கேர் கிங்கை வந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால காட்சிலாவையும் எப்படியாவது அந்த இடத்துக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாடாக வந்து கண்டம் விட்டு கண்டம் போய் அந்த கா காட்சிலாவை எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி கடைசியாக வந்து எகிப்தில் இருக்கக்கூடிய பிரமிடு பக்கத்தில் இருந்து அந்த காட்சிலாவை ஹாலோ எர்த்துக்குள்ளே வந்து காங்கு கொண்டு போகுது. அப்படி கொண்டு போனதுக்கு பின்னால் பார்த்தோம் அப்படின்னா வந்து Godzilla versus Godzilla plus Kong versus அந்த ஸ்கேர் கிங்கு செமையாக இருக்குது. கடைசி ஃபைட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்கிறாங்க. அதோட விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸ்லாம் நல்லா இருக்குது. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ஸு, அந்த பிரம்மாண்டம், கிராஃபிக்ஸ்லாம் பார்த்தோன்னா செமையாக இருக்குது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக எடுத்திருக்கிறாங்க. கடைசியாக வந்து வெற்றி பெற்றது யார் அப்படின்னா காட்சிலாவா இல்லை காங்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, காட்சிலா அண்ட் காங் சேர்ந்து அந்த ஸ்கேர் கிங்கையும் சிமு அப்படிங்கிற அந்த மற்றொரு காட்சிலாவையும் தோற்கடிச்சிருந்தாங்க. தோற்கடிச்சதுக்கு பின்னால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த சிமு அப்படிங்கிற அந்த பெரிய மிகப்பெரிய காட்சிலாவே வந்து அந்த ஸ்கேர் கிங்கை வந்து அழிச்சிருது. அதாவது எப்படி காட்சிலா வந்து தன்னோட வாயில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை வெளிப்படுத்துமோ அதே மாதிரி அந்த சிமு சிமு அப்படிங்கிற அந்த காட்சிலாவும் வந்து தன்னோட வாயிலேருந்து மிகப்பெரிய சக்தியை வெளிப்படுத்தும். அது என்ன மாதிரியான சக்தி அப்படின்னா வந்து எதிரே இருக்கக்கூடிய எது மேலே அந்த சக்தியை பயன்படுத்துதோ அந்த பொருள் எல்லாமே அப்படியே வந்து ஐஸாக வந்து உறைஞ்சிரும். அந்த மாதிரி கடைசியாக வந்து அந்த சிமு அப்படிங்கிற அந்த காட்சிலா வந்து அந்த ஸ்கேர் கிங்கு மேலே தன்னோட சக்தியை வெளிப்படுத்தும். அதன் மூலமாக வந்து அந்த ஸ்கேர் கிங் வந்து உறைஞ்சி போயிடுது. அதை காங்கு தூக்கி ஒத்தே அடி அடிச்சு சில்லி சில்லியாக நெருக்கி நொறுக்கி எடுத்துருது. சரிங்களா? அதோட வந்து ஸ்கேர் கிங்கோட கதை முடிஞ்சிருது. அதுக்கு பின்னால் காங்கு வந்து தன்னோட ஹாலோ எர்த் உலகத்துக்கு வந்து தலைவனாகிருது.
அது வரைக்கும் ஸ்கேர் கிங்கிட்ட அடிமையாக இருந்த அந்த காட்சிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹாலோ எர்த்தில் புதிய ராஜாவான காங்கு காங்கோட இணக்கமாகி அதோட ராஜ்யத்துக்கு வந்து உறுதுணை புரிகிற விதமாகவும், காட்சிலா மறுபடியும் தன்னுடைய இடத்துலையே போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியாகவும் இந்த கதையை முடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்த பார்ட்ஸ் எதுவும் வருமா அப்படிங்கிறது வந்து தெரியலை. வந்துச்சு அப்படின்னா அது என்ன விதமான கதையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு காட்சிலா வர்சஸ் காங்கில் காங்க்கும் கா காட்சிலாவும் சந்திக்கும் போது எப்படி வந்து ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று மோதிக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து மோதல் ஏற்படுது. ரெண்டுமே வந்து முதன் முதலே சந்திக்கும் போது வந்து ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கிறது. அந்த அந்த மோதலை தடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் the monster அந்த படத்தில் வரக்கூடிய அந்த ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு இனம் இல்லையா வரும் இல்லையா, ஒரு மான்ஸ்டர் வரும் இல்லையா, அந்த மான்ஸ்டர் அந்த மான்ஸ்டர் வந்து காட்சிலாவோட இணக்கமான ஒரு மான்ஸ்டர். அந்த மான்ஸ்டரை தான் அந்த ஹாலோ எர்த்தில் வாழக்கூடிய அந்த மக்கள் வந்து தங்களுடைய சக்தியின் மூலமாக வந்து, அதாவது அந்த வாய் பேச முடியாத அந்த பெண் வந்து தன்னுடைய சக்தியால் வந்து அதை வந்து முழிச்சிக்க வைக்குது. அந்த பட்டர்ஃப்ளை மாதிரியான அந்த மான்ஸ்டர் தான் காட்சிலாவை வந்து காங்கோட சண்டையிடும் போது தடுத்து உங்களுக்கு எதிரி வந்து, அதாவது காட்சிலாவுக்கு எதிரி வந்து காங் இல்லை, ரெண்டு பேருக்குமே பொதுவான எதிரி வந்து வேற அப்படிங்கிறத எடுத்து சொல்லி அதன் மூலமாக தான் வந்து இந்த கதையானது வந்து நகர்த்தப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஒரு திருப்பமாக இருக்குது. படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குது, பார்க்கலாம். ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்கிறாங்க. எஃபெக்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது, த்ரீ டியில் கொடுத்துருக்குறாங்க. படம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி தான் போய் படத்தை பார்த்தேன். என்னோடய குழந்தைங்களோட போய் பார்த்தேன். ஏன்னா சின்ன குழந்தைங்க இது வரைக்கும் தேட்டருக்கே கூட்டு கூட்டு போனதில்லை. இன்றைக்கி போயிட்டு பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு போயிருந்தேன். என்னோடய பொண்ணும் சரி பையனும் சரி ரெண்டு பேருமே வந்து ரசித்து இந்த படத்தை பார்த்தாங்க. அதுவும் த்ரீ டி கண்ணாடியை போட்டுட்டு பார்க்குறதுக்கு அவங்களுக்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. நல்லா இருந்துச்சு படம், பார்க்கலாம்.